காலை வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் பகுதியில் இறை வணக்கம். கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்பு பலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். இன்றைய நாள் விசுவாவசு வருடம் ஆடி மாதம் ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை. நாள் மேல் நோக்கு நாள். ஆங்கில மாதம் ஜூலை இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அயனம் தட்சிணாயனம். ருது கிரீஷ்ம ருது. திதி தேய்பிறை ஏகாதசி ஒன்பது முப்பத்தி ஒன்பது காலை வரை, பின் துவாதசி. நட்சத்திரம் ரோஹிணி இரவு ஒன்பது ஏழு வரை, பிறகு மிருகசீரிடம். யோகம் விருத்தி மாலை ஆறு முப்பத்தி எட்டு வரை, அதன் பின் துருவம். கரணம் பாலவம் ஒன்பது முப்பத்தி ஒன்பது காலை வரை, பிறகு கௌலவம். இரவு எட்டு இருபத்தி ரெண்டு வரை, பிறகு தைத்துளை. சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி ஐந்து, சூரிய அஸ்தமனம் ஆறு முப்பத்தி நாலு. சந்திரோதயம் ரெண்டு மணி, சந்திர அஸ்தமனம் அடுத்த நாள் மூன்று இருபத்தி ஏழு. சுப நேரங்கள். நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை, மாலை நாலு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. அபிஜித் காலம் காலை பதினொன்று ஐம்பது முதல் பனிரெண்டு நாற்பது வரை. அமிர்த காலம் மாலை ஆறு ஏழு முதல் ஏழு முப்பத்தி ஆறு வரை. பிரம்ம முகூர்த்தம் காலை நாலு பத்தொன்பது முதல் ஐந்து ஏழு வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். அசுப நேரங்கள். ராகு காலம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. குளிகை ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. துர்முகூர்த்தம் மதியம் பன்னிரெண்டு நாற்பது முதல் ஒன்று முப்பத்தி ஒன்று வரை, மாலை மூன்று பன்னிரெண்டு முதல் நாலு மூன்று வரை. தியாஜ்யம் மதியம் ஒன்று நாற்பத்தி இரண்டு முதல் மூன்று பதினொன்று வரை, காலை இரண்டு பத்தொன்பது முதல் மூன்று நாற்பத்தி எட்டு வரை. இன்றைய விசேஷங்கள். நயினார்கோவில் அன்னை சவுந்தரநாயகி ராஜாங்க அலங்கார காட்சி, சிவாஜி கணேசன் நினைவு நாள், ஏகாதசி விரதம். இன்றைய ராசி பலன். மேஷம் திடம், ரிஷபம் நிறைவு, மிதுனம் ஆர்வம், கடகம் ஆக்கம், சிம்மம் பயம், கன்னி தடை, துலாம் இன்பம், விருச்சிகம் வாழ்வு, தனுசு சினம், மகரம் பரிவு, கும்பம் பக்தி, மீனம் சோர்வு. சந்திராஷ்டமம் சுவாதி விசாகம். சூரிய ராசி கடகம், சந்திர ராசி ரிஷபம். முழு தினமும். இன்றைய கிரகநிலை. ரிஷபத்தில் சந்திரன் சுக்கிரன், மிதுனத்தில் குரு, கடகத்தில் சூரியன் புதன், சிம்மத்தில் செவ்வாய் கேது, கும்பத்தில் ராகு, மீனத்தில் வக்ரசனி.
குறிப்பு: மேலே குறிப்பிட்ட நேரங்கள் அந்தந்த ஊரின் சூரிய உதயத்திற்கு ஏற்ப சிறிது மாறுபடும். இவைகளை முக்கியமான வேலைகள், ஆரம்பங்கள், தெய்வ வழிபாடுகள் முதலியன எல்லாவற்றிற்கும் பயன்படுத்திக் கொள்ளலாம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.